ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சூப்பரான எண்ணெய் மிதக்க மிதக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு பிரமாதமாக இருக்கும், சாப்பிட்டு பார்க்குறதுக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நல்லா புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். 30 பல் சின்ன வெங்காயம், ஒரு 8 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2-3 வெந்தயம். நல்லெண்ணெயில் செய்கிறப்பயே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம், பூண்டு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்குறப்பயே நம்மளுக்கு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு எண்ணெய் எல்லாம் போடுங்க, டக்குன்னு வதங்கி வந்துடுங்க. ஒரு சின்ன சைஸ் இஞ்சி சேர்த்துருக்கேன். அதோடு 2 தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நீங்கள் 1 இல்லாட்டி 2 அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்தாப்புல அளவுகளை மட்டும் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த சோம்பு, ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்து செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம சாதாரணமாக புளிக்குழம்புக்கும் இந்த வதக்கி எடுத்து செய்கிற புளிக்குழம்புக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா அந்த கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு எடுத்து வச்சுருந்த இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே வதங்கி எடுத்துருச்சுங்க. வாங்க அடுத்து என்னென்ன பொருள் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. நல்லா சின்ன குழிக்கரண்டியில். இது வந்து காரம் கம்மியாக இருக்குங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நல்லா கோபுரமாக நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த மல்லித்தூள் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்கங்க. நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகிரும். உங்களுக்கு கருகிறாப்புல இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி கொஞ்சம் தெளிச்சவாறு இது பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பிரியப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா வறுத்து நல்லா ஒரு மிக்சியில் ஆறுனதும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா நான் தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க, நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போ நல்லா பிஞ்சு கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கோங்கங்க. இப்போ அந்த கத்திரிக்காயில் காம்பு பகுதியை கீழே விட்டுட்டு மேலே வந்து நல்லா இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா கீறி எடுத்துக்கலாம். கீறி எடுத்துகிட்டு இப்போ நம்ம முதல்ல வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா கத்திரிக்காய் வந்து நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா உங்கள்கிட்ட பிஞ்சு கத்திரிக்காவை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயிலையுமே இந்த மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லா கத்திரிக்காயிலுமே நான் ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டேன். வாங்க அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். திருப்பி கடாயில் நல்லா தாராளமாக நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா கெட்டு போகாது. தயிர் சாதத்துக்கு கூட நீங்கள் இந்த கத்திரிக்காவை தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காவை பாருங்கள், இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா சுருள சுருள நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்த பிறகு இதை வந்து ஒரு தனியாக அடுத்து வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாங்க. வதக்குறப்பயே நம்மளுக்கு நல்லா அந்த கத்திரிக்காவோட அதுவும் அந்த எண்ணெய் மிளகாய் எல்லாவோட வாசமும் நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் நான் மாற்றி எடுத்துக்கிறேங்க. திருப்பி அதே கடாயிலே கொஞ்சமாக நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா எண்ணெயை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதே கடாயிலே நம்ம வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வெந்தயம் பொரிஞ்சு வரவும் நம்ம ஒரு 15லேருந்து 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5-6 ஒரு 6-7 பூண்டு, வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ அந்த ஸ்டஃப் பண்ணது போக மீதி உள்ள அந்த நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதுகளை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த லெமன் சைஸ் மொதல் புளி ஊற வச்சுருந்தோம்ல, இப்போ அதையும் இதோடு சேர்த்துட்டு எல்லாமே ஒன்று சேர நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அளவுகள் மட்டும் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு நம்மளுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு நம்மளுக்கு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த இந்த கத்திரிக்காயை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா திருப்பி நல்லா மூடி போட்டு மூடி வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பர் எம்மியாக தயாராகிருங்க. இது வந்து நல்லா இட்லி கூட நெய் விட்டு நல்லா சாதத்தோட ஒரு சுட்ட அப்பளத்தோடு சாப்பிட்றதுக்கு ஆம்லேட்டோட ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அப்போ வந்து நம்மளுக்கு புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா குழம்பு மூடி போட்டு மூடி வச்ச பிறகு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா ஒரு எண்ணெய் மிதக்க மிதக்க ஒரு அருமையான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு சுட்ட அப்பளம் ஆம்லேட்டோடு சாப்பிட போகிறேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதையே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.